Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி கூல் வடகம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு இந்த நல்லா இந்த இட்லி அரிசி இருக்குல்ல, அந்த இது சிஆர்னு சொல்லுவாங்க இந்த அரிசி, குண்டு அரிசி. இது வந்து அந்த வத்தல் வடகம் இந்த இட்லி இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த அரிசி வந்து நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் இந்த அரிசியை தான் எடுத்து
இந்த அரிசியை நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஆறு மணி நேரம் ஊறினா தான் கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா மசியும் அந்த அரிசி. நேரம் ஊற வச்சு அந்த மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
தண்ணியை நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கணும். இந்த இந்த பதத்துக்கு நல்லா தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். இல்லை கட்டி பிடிச்சி போயிடும். நல்லா நம்ம தோசை தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் இந்த கட்டி பிடிக்காம தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும்.
ஒரு படிக்கு ஒரு புடி அப்படிங்கிற அளவுக்கு போட்டுக்கணும்.
மாவை கரைச்சி அந்த தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து ஊற்றி கிண்டிடுவேன், கிண்டி விட்டுறணும். அது இந்த பச்சை மிளகாயை இந்த அளவுக்கு நைஸாக ஒரு படிக்கு நூறு மிளகாய் போட்டு அந்த வீதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நைஸ் அந்த அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாயை அந்த மாவில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி கிண்டி விட்டுறணும்.
போட்டுட்டு நல்லா வேகிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டணும். உப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி போட்டு, ஜீரகம் போட்டு மாவை கரைச்சி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா வேகிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டணும். கிண்டோம்னா அடி பிடிச்சி போயிடும். அதனால் விடாமல் கிண்டினா தான் அடி பிடிக்காமல் நல்லா வரும்.
அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டி இந்த நம்ம வந்து கையை இந்த தண்ணியில் தொட்டுக்கிட்டு இப்படி பார்த்தோம்னா நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டி இந்த நம்ம வந்து கையை இந்த தண்ணியில் தொட்டுக்கிட்டு இப்படி பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதத்துக்கு நல்லா கிண்டி இறக்கிடலாம்.
வத்தல் புளியறதுக்கு முறுக்கு வத்தல்னு சொல்லுவாங்க. அந்த குச்சா குச்சி வத்தல்னு சொல்லலாம். அது புளியறதுக்கு நம்மளுக்கு உரல்லாம் தேவையில்லை, அச்சு தேவையில்லை. இந்த பாலித்தீன் கவர் இருக்குல்ல, இந்த ஒரு நல்ல கவர், இது மாதிரி கவர் எடுத்துக்கிட்டு இந்த கவரில் இப்படி மூளையாக அப்படியே வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு அது உள்ள மாவு போட்டுட்டு அப்படியே காட்டுறேன் எப்படி புளியறது அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்கள். புளியறதுக்கு அழகாக வரும். நம்மளுக்கு அச்சே தேவையில்லை, நல்லா நீட்டாக புளிஞ்சிடலாம். புளிஞ்சு அதை உங்களுக்கு வந்து காய வச்சு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
வத்தல் வந்து புழிஞ்சி அதை நம்ம வந்து அந்த துணியை விட்டு எடுத்து இங்கே போட்டிருக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு வத்தை அப்படின்ட்டு நல்லா நீள நீளமாக வந்திருக்கா. இதை வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு காய வைக்கணும். ரெண்டு நாளைக்கு காய வச்சாதான் அந்த வத்தல் வந்து நல்லா அப்படியே முறிச்சோம்னா இப்படி இப்படி எடுத்து இப்படி முறிச்சோம்னா அப்படியே படக்குன்னு ரெண்டாக முறியணும். அப்போ தான் அந்த வத்தல் வந்து ஒரு வருஷத்துக்கு வீணாக போகாமல் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு காய வச்சுட்டு நான் எடுத்து காட்டுறேன்.
இப்போ நம்ம புளிஞ்ச வத்தல் வந்து ரெண்டு நாள் காஞ்சி நல்லா நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி இந்த வத்தல் வந்து காஞ்சி நீட்ட நீட்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக ஒரு நாள் காஞ்சதுமே நல்லா ஒரு அருவாமனை ஏதோ ஒன்று வச்சு நம்ம தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். இது வந்து இப்போ இங்கே பார்த்தீங்களா, இப்படி உடச்சோம்னா டக்குன்னு அப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். அது மாதிரி காஞ்சதுன்னா இந்த வத்தலை இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தேவையானவங்க ஆர்டர் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரியல அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி தேவையான அளவை வாங்கிக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ இது வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இன்றைக்கி புளிஞ்ச வத்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிள்ளு வத்தல் போட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் இந்த தடவை காட்ட முடியல, வீடியோ வந்து முடியாததுனால காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படி கிள்ளு வத்தல் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு புளிஞ்சிருக்க வத்தல் ஏதோ உங்கள் அந்த சைடு அங்கே காஞ்சிக்கிட்டு இருக்கு. தேவையானவங்க ஆர்டர் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாங்கிக்கலாம்.
வத்தல் வந்து நம்ம அப்படியே எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுத்தோம்னா இங்கே பார்த்தீங்களா, அது மாதிரி பெருசாக வந்துருச்சா, நல்லா மொறு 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 மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரியல அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.